هيا على الفلا بدأ الإسلام غريبة وسيعود غريبة فطوبى للغرباء ابن تيمية رحمه الله عند حديث كبلكم سنرى إسلام ஒரு غريب ஒரு நிலமையில இருந்து ஆரம்பமானது அதே நிலையிலே திரும்பும் என்றால் إسلام உலகத்தில் இருந்து மீண்டும் எடுக்கப்பட்டு விடும் என்று அர்த்தம் அல்ல புரிதல் என்னவென்றால் இஸ்லாம் ஒரு நாள் கீழே வரும் இந்த உறவாக்களை கொண்டு மேலே மீண்டும் செலுத்தப்படும் என்ன விளக்கம் பாருங்கள் இவர் இஸ்லாம் மேலே வந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாம் உலகத்திலே கண்ணியத்தோடு இருந்த முஸ்லிம்கள் அவர்களுடைய கரங்கள் சம்பாதித்த பாவங்களின் காரணமாக மீண்டும் இந்த ஒரபாவுடைய கூட்டம் சீர்படுத்தும் காரணத்தால் இவர்களோடு மீண்டும் இஸ்லாமிய மார்க்கம் விழித்தலும் விழித்தலும்

இஸ்லாமை கண்ணியமாக கருதுவான் யஹலாசோடு மட்டும் இந்த பூமியில் பயணிப்பான் பூமியில் அவனுக்கு யாரும் துணைக்க இருந்தாலும் இல்லையென்றாலும் உலகம் அவனை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் ஒரு நாளை ஒரு நிமிடத்தை எதிர்பார்த்து தன்னுடைய பாதத்தை எட்டி வைத்து கொண்டிருப்பான் அந்த நிமிடம்தான் அல்லாஹ் ரபுலாலமின் சொர்க்கத்திலே கேட்பான் ஹல் ரவிய்தும் திருப்தி அடைந்தீர்களா திருப்தி அடையாமல் இருக்க முடியும் இதை ஒன்றை உங்களுக்கு நான் கூறட்டுமா இன்றைய என்னுடைய பொருத்தத்தை இதற்கு பிறகு உங்கள் மீது நான் கோபப்பட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்கும் வரை அவனுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய நீமானின் நெருப்பை எரிய வைத்துக்கொண்டு இந்த உலகத்திலே பயணித்துக் கொண்டிருப்பான் மரணம் அவனை தடுக்கும் மீண்டும் மறுமையிலே அந்த ரப்புக்கு முன்னால் கண்ணியவானாக நிறுத்தப்பட்டு சொர்க்கம் அழைத்து செல்லப்பட்டு அல்லஹவை பொருத்தத்தோடு அல்லாவின் பொருத்தத்தோடு அல்லாகவை சந்தித்து அந்த ரப்பை பார்ப்பான் அவனுடைய நோக்கம் முழுமையாகும் இவர்கள்தான் தான் இவர்கள் தான் உறவாக்கு அந்த வழிகளை பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தருவானாக இந்த பாதையில் சென்று அதில் வரக்கூடிய சோதனைகளை சகித்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக இந்த உறவாவை நீங்கள் பள்ளிகளை பார்க்கலாம் பஜருடைய தொழுகையில் இந்த உறவாவை வீதியில் பார்க்கலாம் நாயிலா ஐல அல்லாவை எடுத்து கூறுபவராக இந்த உறவாவை தெருக்களில் பார்க்கலாம் பள்ளியிலே தொழுவதற்கு நேரமில்லாத பொழுது தெருக்களில் வீதியில் தொழுகையை நடத்தக்கூடியவர்களாக இந்த உறவாவை நீங்கள் ஒரு நிறுவனத்தில் பார்க்கலாம் எல்லோரும் தன்னுடைய தாடியை மலித்துக் கொண்டிருக்கும் பொழுது இவர் மட்டும் சுண்ணாவை செயல்படுத்தக் கூடியவராக இந்த உறவை நீங்கள் நிறுவனங்களில் பார்க்கலாம் எல்லோரும் கரண்டைக்கு கீழே ஆடைகளை இழுத்துச் செல்லும் பொழுது இந்த உறவா மட்டும் தன்னுடைய ஆடையை கரண்டைக்கு மேலே உடுத்து செல்பவராக இந்த உறவாவை வீதியில் பார்க்கலாம் பெண்ணாக எல்லா பெண்களும் தங்களுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்தி செல்லும் பொழுது தன்னுடைய அழகின் ஒரு துளியை கூட தனக்கு அனுமதிக்கப்பட்ட ஆண்களை தவிர யாரும் பார்க்க கூடாது என்று முழுமையான ஹிஜாபை அணிந்து வெளியே செல்பவராக இந்த ஒரு அந்தஸ்திலே பார்க்கலாம் தன்னுடைய பிள்ளைகள் போன்று ரது எல்லாகுவான் மிலாலை போன்று ரது எல்லாகுவான் அவர்களை போன்று வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்களின் பாதையில் தங்களுடைய பிள்ளைகளை வழி நடத்துபவராக பார்க்கலாம் இப்படி மூமின்கள் முஸ்லிம்களில் அழைப்பாளர்கள் எந்த கோலத்திலும் குர்ஆன் சுன்னாவை மட்டும் செயல்படுத்தி இந்த உலகத்திற்கு இந்த அழைப்பை என்ற அழைப்பை விட்டு அதற்காக வாழ்ந்து அதற்காகவே مرنك بدأ الإسلام غريبا وسيعود غريبا فطوبى للغرباء فطوبى للغرباء فطوبى للغربا, للغربا أقول قولي هذا أستغفر الله لي ولكم السلام عليكم ورحمة الله وبركاته